இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மாதம் பதினோரு மாதம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த ஊரில் ட்ரில் பண்ணாங்க, இந்த பாயிண்ட் எவ்வளோ அடி ஓடிச்சு, எவ்வளோ தண்ணி வந்துச்சு, எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் வட்டம் ராசிபுரம் வட்டம் வந்து, அதாவது ராசிபுரம் டு நாமக்கல்லில் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா Puthuchandram அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அந்த பாவை காலேஜ் எல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி இங்கே வந்து நம்ம நீரோட்டம் பார்த்துட்டு எவ்வளோ அடி ஓட்டணும், எவ்வளோ தண்ணி வரும்னு சொல்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதத்துக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே இருக்கும், சரிங்களா? இப்போ அந்த பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா கழித்து இந்த பாயிண்ட்டு இந்த இடத்த நம்ம அவங்க வந்து ட்ரில் பண்ணிவிட்டு நமக்கு சொல்லியிருந்தார், சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தண்ணி தொட்டி கட்டிட்டாங்க. கொஞ்சம் தான் கேப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடே இருந்துச்சு. அந்த இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த பழைய தண்ணி தொட்டிக்குமே இப்போ நம்ம போர் போட்டாலும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நீர் மட்டம் பார்த்து நம்ம சென்டர் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் கால் பண்ணியிருந்தார். நம்ம பார்த்த பாயிண்ட் ஓட்டியாச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் எவ்வளோ அடிங்கண்ணா ஓடிச்சு அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ட்ரில் பண்ணோம். மேல் மட்டம்ல எதுவுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பதில் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா சும்மா நப்பு மட்டம் தான், லைட்டாக அப்படியே புகை அடக்கி ஏற மண்ணை தான் வந்துட்டு இருந்து அப்புறம் மறுபடியுமே புகையாக தான் ஓடிச்சு. பெருசாக வந்து அந்த மட்டத்தில் ஒன்றும் தண்ணி சப்போர்ட் பண்ணல. ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி புகையாக தான் போயிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி எண்பது ஒரு அறுநூற்றி தொண்ணூறு கிட்டத்தட்ட அந்த அறுநூற்றி எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு டு ஒரு ஒன்றே கால் ஒன்றே கால் இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு எட்நூற்றி இருபது வரைக்கும் ஓட்டி நாங்கள் பாயிண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நம்ம மார்க் பண்ணி கொடுத்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அதாவது செலக்ட் பண்ணி கொடுத்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி வச்சுருவாங்க. இல்லைன்னா பக்கத்தில் ஆப்போசிட் பார்ட்டி ஏதாவது இருந்தனாலும் அந்த மாதிரி தள்ளி வச்சிரும். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா நம்ம கரெக்டாக அந்த காரையிலே வந்துச்சு. அவங்க முன்னாடி காரை போட்டிருந்தாங்க, அந்த காரையிலே தான் வந்துச்சு. சென்டர் பண்ணி சின்னதாக ஒரு கம்பி அடிச்சு விட்ருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே இடத்த செட் பண்ணி ஓட்டிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லபடியாக தண்ணி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னாலும் சரி, இல்லை கிணறு வெட்டுவதற்கு சைடு போர் போடுவதற்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதே தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஃப்எம்பி மூலியம் வரைபடி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எப்படி பார்க்குறோம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ அப்லோட் பண்ணிப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உனக்கு நோட்டீஸ் வரும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.